இபாதத்துல நிறைய பேர் அவசரப்படுறத பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகைக்காக பள்ளிக்குள் வருகிற பொழுது வஅலைக்கும் பிஸகீனா வல் வகார், அமைதியாக நீங்கள் வர வேண்டும். வலா துஸ்ரிஉ, விரைந்து வர வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப என்ன நடக்குது? பெரும்பாலும் இமாம பிடிக்கணும். குறிப்பாக இமாம் ருக்குவிலே போக போகிறார் என்றால் ஒதுவ செஞ்சுட்டு ஓடி வாரது, ஓடி வந்து அப்படியே குனிந்தவர்களாகவே ருக்குவுக்கு போறது. ஆரம்ப தக்பீர் தொழுகையை ஆரம்பிப்பது அதுதான். ஆரம்ப தக்பீர் என்பது கியாமிலே நின்று கட்டப்பட வேண்டும். நின்ற நிலையில் ஆரம்ப தக்பீர் கட்டப்பட வேண்டும். இவர் இமாமை அடைய வேண்டும் என்கிற அவசரம் அப்படியே பெஞ்சாகித்தான் ஆரம்ப தக்பீரை செய்வார். தொழுகை பெரிய அளவில் பாதிக்கப்படும். அவசரத்தினால் இது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம். வேறு சிலர் இமாமை பின்தொயர்தல் தொடர்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது சஹீஹ் முஸ்லிமிலே வருகிற செய்தி, இமாமுக்கு முன்னாடி தலையை உயர்த்துபவர் அவருடைய தலை, அவருடைய உருவம் கழுதையின் உருவமாக மாற்றப்படுவதை விட்டும் அவர் பயந்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவசரம், இமாம் எப்படியாலும் முந்தணும் என்கிறது. இமாம் ஏற்படுத்தப்பட்டுவதெல்லாம் அவரை பின்தொயர்வதற்காக. தொழுகையில் நான்கு விதமாக பின்னாடி நிற்கின்ற மக்கள் நாம் எல்லோரும் நிற்கிறோம். ஒரு சாரார் இமாம் ருக்குவுக்கு போவதற்கு முன்னாடி நாம பெய்த்திருவோம். எல்லாத்திலையும் ஃபர்ஸ்ட். எப்படியும் இமாம் சலாம் கொடுத்த பிறகுதான் நாம் தொழுகையை விட்டு பள்ளியை விட்டு போக வேண்டும். அதற்குள் நமக்கு வருகிற அவசரம், இமாம் ருக்குவுக்கு போவதற்கு முன்னாடி, சுஜூது செய்வதற்கு முன்னாடி, தக்பீர் கட்டுவதற்கு முன்னாடி இவர் இமாமை முந்தி விடுவார். இப்படி சிலர். இன்னும் சிலர் தஹல்லுஃப், இமாம் ருக்குவிலே இருப்பார், ருக்குவிலே இருந்து எழும்புறதுக்கு தயாராகிடுவார், இவர் கியாமிலே நின்று கொண்டிருப்பார், அப்படியே நிற்பார். இதுவும் தவறானது, மிச்சமே காலதாமதமாகிறது. இன்னும் சிலர் முவாஃபகா, இமாமோடு தக்பீர் கட்டுவார், இமாமோடு ருக்கு போவார், இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்கும். இதுவும் தவறானது. சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை முதாபஆ மட்டும்தான், இமாமை பின்தொயர்தல். அப்படி என்றால் இமாம் ஒரு செயலை செய்து முடித்த பிறகு நாங்கள் ஆரம்பித்தல், இதுதான் நபி வழி. ஆனால் நாம் என்ன பண்றோம்? அவசரம் எங்களுடைய பல இபாதத்துக்களை அடியோடு இல்லாமல் செய்கிற ஆபத்தான ஒரு சூழ்நிலை உருவாகுவதை பார்க்கிறோம். புகாரி கிரந்தத்திலே சஹீஹ் முஸ்லிமிலே வருகிற செய்தி, சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னவுடன் சொல்லி லம் யஹ்னி அஹதும் மின்னா தஹ்ரஹு ஹத்தா யகஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஜிதா, எங்களில் யாருடைய முதுகும் வளைய மாட்டாது. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிறகு அல்லாஹ்வுடைய தூதரின் தலை சுஜூதிலே நிலத்திலே வைக்கின்ற வரைக்கும் எங்களுடைய முதுகுகள் சுஜூதுக்காக வளைய மாட்டாது, அப்படியே நாங்கள் நிற்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் சொல்கிறார்கள். இமாம் ஒரு செய்கை முடிந்த பிறகுதான் பின்னாடி அவரை பின்தொடர்ந்து தொழுபவர்களுடைய அந்த செயல் ஆரம்பிக்க வேண்டும். எங்களுக்கு அவசரம் அதிகமாகியதன் காரணமாக பல தவறுகள் இபாதத்துக்களில் நடந்து கொண்டிருப்பதை